ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் இருபது புதன்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றி நீங்கள் தெரிந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று நீங்கள் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் இன்று உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். ஆனால் திடீர் செலவுகளால் உங்களுக்கு கையிருப்பு கரையும். தாய் வழி உறவினர்களிடம் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உங்களுக்கு இன்று உண்டாகும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களுடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் இப்பொழுது நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாக இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக்